டாக்டரா இருந்துகிட்டு சினிமாவுல கலக்கிற நடிகைகள் யார் யாருன்னு தெரியுமா? சினிமா நடிகைகள் நிறைய பேரு அவங்களோட மருத்துவ படிப்ப முடிச்சுட்டு நடிப்பு மேல ஆர்வம் கொண்டு நடிகையா என்ட்ரி குடுத்திருக்காங்க. அப்படி டாக்டரா இருந்து சினிமாவுல நாயகியா என்ட்ரி குடுத்த நடிகைகள் யார் யாரு அப்படிங்கிறத தான் இப்ப பார்க்க போறோம். ரெண்டாயிரத்து ஒண்ணுல மிஸ் வேர்ல்டு பட்டம் ஜெயிச்ச முதல் இந்திய பெண் நடிகை அதிதி கோவித்கர். சிறந்த மாடலா உலக அளவுல பிரபலமான இவங்க பாலிவுட் சினிமாவுல என்ட்ரி கொடுத்து முன்னணி நடிகையா வலம் வர தொடங்குனாங்க. மாடலிங்ல என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி டாக்டரா இருந்துட்டு வந்த அதிதி, அதுக்கு பின்னாடி மாடலிங், நடிப்பு மேல வச்சிருந்த ஆர்வம் காரணமா திரைத்துறையில அறிமுகமானாங்க. ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல உலக அழகி பட்டம் ஜெயிச்சவங்க மனுஷி சில்லர். இவங்க உலக அழகி பட்டம் ஜெயிச்சதுக்கு பின்னாடி பாலிவுட் வாய்ப்புகள் இவங்கள தேடி வர ஆரம்பிச்சது. இப்போ பாலிவுட் சினிமாவுல இளம் நாயகியா வலம் வரக்கூடிய மனுஷி நீட் தேர்வுல தேர்ச்சி அடைஞ்சு மருத்துவ படிப்பையும் பயின்று வராங்க. தென்னிந்தியாவுல ஸ்டார் நடிகையா ஜொலிக்கக்கூடிய ஸ்ரீலீலா ரெண்டாயிரத்து இருபத்தி ஓராவது வருஷம் தன்னோட டாக்டர் படிப்பை முடிச்சுட்டு சினிமாவுல நாயகியா அறிமுகமானாங்க. இப்போ தென்னிந்தியாவுல தனக்குன்னு ரொம்ப பெரிய ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்காங்க. கன்னடம் அப்புறம் தெலுங்குல இவங்களுக்கு அதிகமான ஃபேன்ஸ் இருக்காங்க. மலையாளத்தை பூர்வீகமா கொண்ட நடிகை ஐஸ்வர்யா லக்ஷ்மி ரெண்டாயிரத்தி பதினேழுல எர்ணாகுளத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ நாராயணா மருத்துவக் கல்லூரியில எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றாங்க. அதுக்கு பின்னாடி நடிப்புல இருந்த ஆர்வம் காரணமா மலையாளம் அப்புறம் தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகையா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் அப்புறம் தெலுங்குல ரொம்ப பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை வச்சிருக்கக்கூடிய நடிகை மீனாட்சி சௌத்ரி பஞ்சாப்ல பல் டாக்டரா பட்டம் பெற்றிருக்காங்க. அதுக்கு பின்னாடி மாடலிங்ல என்ட்ரி கொடுத்து இப்போ ஸ்டார் நடிகையா ஜொலிச்சிட்டு வராங்க. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட பொண்ணு அதிதி சங்கர் கார்த்தி நடிப்புல வெளியான விருமன் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல ஹீரோயினா என்ட்ரி கொடுத்தாங்க. சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஒரு டாக்டரா இருந்தாங்க. பிரேமம் படத்தின் மூலமா உலக ஃபேமஸ் ஆனவங்க நடிகை சாய் பல்லவி. இப்போ தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்புறம் ஹிந்தி மொழிகள்ல ஜொலிச்சிட்டு வராங்க. ஸ்டார் நடிகையான சாய் பல்லவி ரெண்டாயிரத்தி பதினாறுல எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றாங்க.